நேத்து அதிமுக செயற்குழு நடந்து முடிஞ்சிருக்கு, ஆர் எஸ் எஸ் பேரணி வேற நடந்திருக்கு.
ம்.
திமுகவுக்கும் பாஜகவுக்கும் முட்டல் மோதல் இருந்ததுன்னா கூட்டணி கட்சியா இருக்கிற அதிமுகவுக்கும் பாஜகவுமே சண்டை வலுத்திருக்கு.
ஆமா. இவங்களோட அவங்க அதிகமா அடிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சட்டமன்றமும் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, நிறைய செய்திகள் இருக்கு, பாத்திரலாம் உள்ள போய்.
ம். பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில நடந்தது. வாழை மரங்கள், தென்னை மரங்கள்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா மரங்களும் கட்சி அலுவலகத்துல வந்து கட்டியிருந்தாங்க.
ம்.
கனஜோராக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இருநூறு நிர்வாகிகள் வந்து இதுல கலந்துக்கிட்டாங்க. பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து ஜெயிக்கணும், சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும், திமுகவுக்கு பாடம் புகட்டணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. முக்கியமா ஓபிஎஸ் குடைச்சல் கொடுக்கறது, கர்நாடகா தேர்தலை வந்து சந்திக்க போறது, முக்கியமா பாஜக வந்து அண்மை காலமா கூட்டணியில தான் இருக்கும்னு சொல்லிட்டு வாலாட்டுறாங்கல்ல, அதை பத்தியெல்லாம் அங்க விவாதிக்கப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம். விவாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தமிழ் மகன் ஹுசைனுக்கு வந்து கார்லாம் வாங்கி கொடுத்துருக்காராமே.
ஆமா, மகேந்திரா ஸ்கார்பியோ கார் இருபது லட்ச ரூபாய் விலை மதிப்புள்ள ஒரு கார் வந்து அவை தலைவருக்கு பார்சல் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சாவியை கிஃப்டா வந்து கொடுத்துருக்காரு.
ம்ஹ்ம். சாவி மட்டும்தான் கொடுத்தாரா? காரும் இருந்ததா வெளிய?
காரெல்லாம் இருந்துச்சுப்பா.
ஓகே.
அதெல்லாம் தாண்டி என்னன்னா, வரப்போற ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு நடத்த போறாங்களாம் அதிமுகவினர்.
ம். ம்.
எதற்காகன்னா வந்து இப்பதான் திருச்சியில மாநாடு போறாருல்ல ஓபிஎஸ், இவங்களும் முன்னாடி திருச்சியில தான் மீட்டிங் போறதா வச்சிருந்தாங்களாம்.
ஓ!
ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து மாநாடு போறதா இருந்தா எம்ஜிஆர் திருச்சியில தான் வந்து எப்பயுமே மாநாடு போடுவாராம். சரி, நம்மளும் திருச்சியில போட்டா ஓபிஎஸ் காப்பி அடிச்ச மாதிரி இருக்கும்,
நம்மளும் எம்ஜிஆர் தானே, நம்மளும் போடுவோம்னு பிளான் பண்ணியிருக்காரு திருச்சியில.
அதான். ஆனா வந்து நிர்வாகிகள் எல்லாமே வேணாம் வேணாம், நம்ம மதுரையில போய் வெயிட்டு காட்டுவோம்னு உடனே மதுரைக்கு போய் மாத்திருக்காங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆகஸ்ட் இருபதாம் தேதி அங்க இருக்கிற செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, அப்புறம் ஆமா அவங்க எல்லாமே நாங்க செலவை பாத்துக்கிறோம், வெயிட்டி நாங்க இறக்கிடுறோம்னு சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி அங்க டிக்கெட் அடிச்சிருக்காராம்.
ஆர்பி உதயகுமார் விட்டீங்களே. ஓகே. ஆகஸ்ட் இருபது ஒரு பிரம்மாண்ட மாநாடு நடத்துறாரா?
ஆமா, தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் Annamalai பதினஞ்சு நிமிஷம் வீடியோ வெளியிட்டு டிஎம்கே ஃபைல்ஸுங்கிற குற்றச்சாட்டுலாம் வச்சாரு. ஸ்டாலின் உட்பட பல அமைச்சர்கள் மேல, எம்பிக்கள் மேல எல்லாம் திமுக கோபுரம் நியாயம் இருக்கு.
ம்.
ஏடிஎம்கே காரங்க ஏன் கோபுறாங்கன்னே தெரியல, திமுகவோட அதிகமா கோபப்படுறது அவங்கதான்.
இல்ல அவங்களோட பட்டியல் அடுத்து வருதுன்னார்ல, அதனாலயா?
அடு அடுத்து வருதுன்னு தானப்பா சொன்னாரு, அதுக்கே இவங்க வந்து சலாங்கட்டி ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
முக்கியமா எடப்பாடி பழனிசாமி வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து ஊழல் பட்டியல் வெளியில தான் சொன்னாரு, ஆனா சொத்து பட்டியல் தான் வெளியிட்டு இருக்காரு. இதெல்லாம் டிஎம்கே சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு அவருடைய பேச்சு.
ஆ.
அதெல்லாம் தாண்டி அவருடைய அவரை முன்னிலைப்படுத்துற மாதிரி பல விவகாரங்கள்லாம் பண்றாரு. ஒரு முதிர்ந்த அரசியல்வாதிகளை பத்தி என்கிட்ட கேள்வி கேளுங்க, Annamalai யை பத்தி என்கிட்ட கேள்வியே கேட்காதீங்கிற மாதிரியே சொல்லிட்டாருப்பா.
அதுதான் மூக்க உடைச்சு விட்ட மாதிரி சொல்லிட்டாரு. அவர் முதிர்ந்த அரசியல்வாதியே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
ம். அது இன்னொரு பக்கம் ஜெயக்குமார் என்ன சொல்றாரு தெரியுமா?
ம்
நீங்க வந்து எங்களை டச் பண்ணா நெருப்ப தொட்ட மாதிரி, அவ்வளவுதான் Annamalai க்கு பாத்துக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா
ஆனா கடைசியில அதே இதுல கேள்வி கேட்கறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி இருக்கான்னு. அதான் அண்ணன் எடப்பாடி சொல்லிட்டாருல, கூட்டணி தொடரும் அப்படின்றாங்க.
இந்த பக்கம் சண்டையும் போட்டுக்கிறாங்க, கூட்டணியும் தொடரும்ன்றாங்க.
அது கேட்டா எங்க மே எங்களுக்கு Annamalai மேலதாங்க கோவம், மோடிஜி ரொம்ப நல்லவருங்க, அமித்ஷா ரொம்ப நல்லவருங்கன்னு சொல்லிட்டு ஒரு சப்போர்ட் தேவையா இல்லையா முதலிடத்துல?
ம். நல்லவரா இல்ல ஓனரா? ஆ.
அதனால இங்க இருக்கிறவங்கள பிடிக்க மாட்டாங்க இந்த பாஜக தலைவரை.
ம்.
பட் வந்து குட்டி பகை தாய் உறவுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு ஏடிஎம்கே பிஜேபி அந்த கூட்டணியோடதுல.
அது ஆடு வகை. ஓகே. ஆ சரி.
ஆடுன்னு சொல்ல வேணாமேன்னு பார்த்தேன். சரி, ஆடை பத்தியும் ஒண்ணு சொல்லியிருக்காரு இப்போ ஆர் எஸ் பாரதி.
ஆ.
இவர் சொல்லியிருக்காருல்ல, திமுக மேல குற்றச்சாட்டு வந்து திமுகவுக்கு பாருங்க இவ்வளவு சொத்து இருக்கு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி சொத்து இருக்குன்னு சொல்லியிருக்காருல்ல.
ம்.
அதுக்கு ஆர் எஸ் பாரதி என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைப்பு செயலாளர் அவரெல்லாம் சொத்து கிடையாது, இவர் வந்து தேவையில்லாம மிகைப்படுத்தி வந்து காட்டுறாரு.
ம்.
ஒவ்வொரு ஆண்டும் நம்ம வந்து வருமான வரித்துறையில சப்மிட் பண்றோம், இன்கேஸ் நாங்க வந்து கூடுதலா சொல்லியிருந்தோம், குறைச்சு சொல்லியிருந்தாலும் ரொம்ப கூடுதலா சொல்லியிருந்தாலும் என்ன அவங்க பிடிச்சிருப்பாங்க, அப்பயே தெரிய நம்ம சொல்றாங்க பொய் குற்றச்சாட்டுன்ட்டு.
ம்ஹும்.
முக்கியமா வந்து முப்பத்தி நாலாயிரம் கோடி பல்கலைக்கழகம் எல்லாமே திமுக சொந்தமான மாதிரி காட்டியிருக்காரு அந்த வீடியோல. அது தனிநபர்களோட சொத்தா இருக்கலாம், அது அது எப்படி திமுக சொத்தா வந்து இருக்கும்? இப்ப வந்து நாலு ஆடு மட்டும்தான் சொந்தம்னாப்புல Annamalai, அதுக்குன்னு பிஜேபிக்கு சொந்தமானது இந்த ஆடுன்னு சொல்ல முடியுமா?
ம். அப்படின்னு கேட்டிருக்காரா? ஓகே. ஆ.
அதே மாதிரி ஐநூறு கோடி இழப்பீடு வந்து தரணும் தேவையில்லாத குற்றச்சாட்டு வச்சதுக்காகன்னு சொல்லிட்டு வில்சன் ஒரு நாலு வழக்கறிஞர் சேர்ந்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்களாம்.
ம். அனுப்பிச்சிருக்காங்க.
நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார மன்னிப்பு கேட்கணும் Annamalai, பகிரங்கமாக மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும், அந்த வீடியோலாம் டெலிட் பண்ணணும், அப்படி இல்லாட்டி ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி அந்த நோபல் ஸ்டீல்னு குற்றச்சாட்டு வச்சார்ல Annamalai, அது கூட தமிழக அரசு எந்த விதமான உடன்படிக்கையும் ஏற்படுத்தப்படலைங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா பிஜேபி காரங்க இந்த சோசியல் மீடியால வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வீடியோல முதல்வரே நோபல் ஸ்டீலுங்கிறதெல்லாம் வார்த்தையெல்லாம் குறிப்பிடுறாரு.
ஓஹோ! இப்படிதான் போயிட்டு இருக்கு. இவர் ஐநூறு கோடி கேட்டாங்கல்ல திமுக தரப்புல இருந்து.
ம்
இவர் வந்து Annamalai என்ன கேட்டிருக்காருன்னா, ஐநூறு கோடியே ஒரு ரூபாய் எனக்கு கொடுக்கணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம்
ஏன்னா வந்து பாஜக பத்தியும் என்னை பத்தியும் வந்து தவறா வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க, அதனால எனக்கு கொடுக்கணும், நான் சட்ட ரீதியா வந்து தயார் இதை எதிர்கொள்ள அப்படின்னு சொல்லியிருக்காரு Annamalai.
ம் ஆமா, அவரு எதுக்காகன்னா அந்த ஆருத்ரா மேல என் மேலதான் பொய் புகார் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நான் வழக்கு போடுவேன்ல.
ம்.
இவங்க அரசு பாரதி என்ன சொல்றாங்கன்னா, ஐநூறு கோடி வாங்கி ஐநூறு கோடி வாங்கி நாங்க முதல்வர் நிவாரண நிதி கொடுத்துருவோம் அப்படிங்கிறாரு.
ம்.
இவரு வந்து ஐநூறு கோடியே ஒரு ரூபா வாங்கி பிஎம் கொடுத்துருவேன்ட்டு கொடுக்குறாங்க.
பிஎம் கேர்
மொத்தத்துல ஐநூறு கோடி ஐநூறு கோடி அடிச்சுட்டு ஒரு ரூபா மட்டும் டிரான்சாக்சன் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பிஎம் கேருக்கு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
நீ ஏன் அவரை குற்றச்சாட்டு வச்ச, நானும் உன் மேல குற்றச்சாட்டு வச்சேன், எல்லாம் சரி சிரமமா போச்சு.
ஆ. எல்லாம் வாயில தான் நினைக்கிறேன் இதெல்லாம்.
ஆமா, அதுல Annamalai இன்னொரு தடவை சொல்லியிருக்காரு, இந்த வாட்ச் விவகாரத்துக்கு வாட்ச் நம்பர் மாறி போச்சுன்னு நான் கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, நூத்தி நாப்பத்தி ஒன்பது நூத்தி நாப்பத்தி ஏழு வானதி அக்கா கூட ஒரு நம்பர் தானே அட்ஜஸ்ட் பண்ணி கூடாதானே கேட்டாங்கல்ல.
ம். ம்.
அதுக்கு Annamalai விளக்கம் கொடுத்துருக்காரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, இந்த வாட்ச் கையில நிறைய அழுக்கு இருக்கும்ல, அந்த அழுக்கெல்லாம் வந்து வாட்சில் இதாயிடுச்சு
ம். அதனாலதான் ஏழு வந்து ஒன்பது மாதிரி எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு இருக்காரு.
அப்படின்னு வாட்சை கழட்டி நிருபர்கிட்டே கொடுக்குறாரு. அந்த நிருபரும் பாக்குறாரு, பாத்தீங்களா உங்களுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு, கையில அழுக்கெல்லாம் இருந்து அது எச்ச தொட்டிலாம் வேற அழிச்சாரு அந்த வாட்சை.
ம்ஹும்.
இதெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி பண்ண வேண்டியது இருக்கு.
சரி, ஓகே.
அது நடுவுல கூட இருக்கவங்க இருக்காங்களா, அதான் பயங்கர ஹைலைட்டு.
ஆனா ஆ.
கூட இருக்கிறவங்க சாராயத்துறை அமைச்சர் சாராயத்தை விட்டு பேசி வரணும்னு கூட இருக்கிறவங்க எல்லாம் தாத்தாக்கள் எல்லாம் கூட இருக்கிறவங்களா பாயிண்ட் பிடிச்சிட்டாருன்ட்டு.
ம். அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அவர் அந்த நூத்தி நாற்பத்தி ஏழு நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு சொல்லிட்டாரு.
ம்
அந்த சீரியல் நம்பரே மாறி இருக்கே, அதுக்கு என்ன சொல்லுவாரு?
அது சொல்லுவார். இந்த இரு அடுத்த வாரம் பிரஸ் மீட் கொடுக்க போறாருல, அப்ப நிருபர்கள் கேட்பாங்க, அப்ப பதில் சொல்லுவார் அதுக்கு.
ஓ அப்ப சொ ம் ம்
ஆனா கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு, ஏங்க நான் வந்து அரசாங்க குடியிருப்புலதான் நான் வீடு இருக்கு, எனக்கு பதினாறாயிரம் ரூபா வாடகை கட்டணும், ஒரு வருஷமா நான் வாடகையே கட்டல, நோட்டீஸ் வாங்க நிலைமையில் இருக்கேன்.
ம்
பட் இவர் அசால்ட்டா ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேல வாடகை வீட்டுல குடியிருக்கேங்கிறாரு, எட்டு லட்ச ரூபா செலவாகுதுங்கிறாரு, இதெல்லாம் யார் கொடுக்குறா அவருக்கு? சோ காசே இல்லைங்கிறாரு, மூணு லட்ச ரூபா வாட்செல்லாம் அவர் வாங்குறாரு, இதெல்லாம் விசாரிக்கப்படணும்னு போட்டிருக்காப்புல கே எஸ் அழகிரி.
ம் ஆமா அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும்னா, Annamalai க்கு பிஏவே மூணு பேரா, நம்மளுக்கு போராடவே மூணு பேர் தானே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்திருக்கும்.
ம் Logic logic.
அதான் அந்த மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் சீமான் இருக்காருல்ல, இந்த ஊழல் பட்டியல் வந்து ஃபர்ஸ்ட் திமுக வெளியிட்டப்ப இதெல்லாம் சரியானதுதான் சொல்லிட்டு அதிமுகவோடதையும் வெளியிடணும் Annamalai ன்னு சொல்லியிருந்தாருல.
ம்
இப்ப ஸ்டேட் டு ஸ்டேட் போய் கர்நாடகா பாஜகவோட ஊழல் பட்டியல் Annamalai வெளியிடணும்னு சொல்லியிருக்காரு.
ம்
அது அவர்கிட்டே கேட்கிறாரு பாத்தீங்களா, கர்நாடகா பாஜகவோட நீங்க தான் வெளியிடணும்ன்றாரு.
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ஆஹ்
பட் ஆனா ஆர் எஸ் பாரதி கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்குப்பா.
ம்
இப்ப தேர்தல் சமயத்துல இவங்க பணம் வாங்கினாங்க குற்றச்சாட்டு வைக்கிறாரு Annamalai. அதுக்கு ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து இந்த ஆண்டு மட்டுமே ஒன்பதாயிரத்தி இருநூறு கோடி தேர்தல் பத்திரங்கள் வந்து பல கட்சிகள் நிதி போயிருக்கு, அதுல ஐயாயிரத்தி இருநூறு கோடி பிஜேபி மட்டும் வாங்கியிருக்கு.
ம்
அப்ப நீங்க முறைகேடு பண்ணி வாங்கினதா நாங்க சொல்லலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம் எழுப்பியிருக்காரு.
ம் பார்ப்போம்.
என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். சென்னை மெரினா ஒட்டி உள்ள அந்த பட்டினப்பாக்கம் லூப் சாலையில பல ஆண்டுகளா மீனவர்கள் வந்து மீன் வித்துட்டு இருக்காங்க. இப்போ உயர்நீதிமன்றத்துல இருந்து அந்த சாலையை வந்து கிளியர் பண்ணுங்க, மீன் கடையெல்லாம் கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தமிழ்நாடு காவல்துறையும் ஆஹ் மாநகராட்சி அதிகாரிகளும் சேர்ந்து அந்த ச கடைகளை அகற்றிட்டு இருக்காங்க.
ம்
இது ஒரு நாலஞ்சு நாளாவே நடந்துட்டு இருக்கு.
ம்
ஆனா மீனவர்கள் வந்து முன்னாடி மீன்களை சாலையில கொட்டி வந்து போராட்டம் நடத்தினாங்க. இப்போ படகையை இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ம்
கடைசி வரை நாங்க போராடுவோம், எங்க உரிமை இது, இந்த இடத்துல தான் நாங்க காலங்காலமா வித்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதிகாரிகள் இந்த ரோடை பயன்படுத்துனதுனாலதான் எங்களை வந்து வெளியேத்துறாங்கிறதும் அவங்களோட குற்றச்சாட்டு.
ம்
மாநகராட்சி தரப்புல வந்து இந்த இடத்துல வந்து அவங்க கழிவுகளை போடுறாங்க, அதனால நிறைய சுகாதார பிரச்சனை வருது, நாங்க நவீன மீன் அங்காடி கட்டித்தரோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா கட்டித்தர வரையுமாவது அந்த இடத்துல அவங்கள விடணுங்கிறது தான் எல்லாரோட கோரிக்கையுமா இருக்கு.
ம் அதான் சரியான பார்வையும் இருக்க முடியும். இப்ப அது வரைக்கும் எங்க வியாபாரம் பண்ணுவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ம் ம்
இன்னொன்னு, இந்த மெரினால இளைஞர்களை வந்து அடிச்சப்ப அங்கிருந்து அங்க குடியிருந்த மக்கள் தான் அப்படியே கடலோரமா வந்து அந்த மாணவர்கள் எல்லாம் வந்து காப்பாத்துனாங்க.
ஆமா, மீனவர்கள் வந்து அந்த டைம்ல நிறைய உதவி பண்ணியிருந்தாங்க. பொதுவாகவே வந்து திமுக அரசு மேல மீனவர்கள் வந்து கடும் கோபத்துல தான் இருக்காங்க. ஏன்னா மீன்வளத்துறையே வந்து மீனவர் சா இல்லாத ஒருத்தருக்கு வந்து அந்த துறையை கொடுத்துருக்கீங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் எங்க எங்களுக்கு என்ன வேணுங்கிறத கூட கேட்கறது இல்லை அந்த அமைச்சர், அவருக்கு ஏன் கொடுத்தீங்கன்ட்டு திமுக நோக்கி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ம் இன்னும் மேல மேலதான் மீனவர்கள் கோபத்துக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்க திமுக அரசு.
ம்
இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இந்த செவி குறைபாடு உள்ளவங்களுக்காக பத்து நிமிடங்கள் வந்து சட்டமன்றத்தில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அந்த செய்கை மொழியில ஒரு செய்தி இது பண்ண போறாங்கன்னா அதை வந்து நீங்க தொடங்கி வச்சிருந்தா நல்ல ஒரு திட்டம் தான்.
ஒரு ம் வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.
அதே மாதிரி அவசர கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
அவசரமா?
அவசரமா, ரொம்ப அவசரமா இது.
ஓகே. ஆ.
ஏன்னா வந்து லண்டன்ல திமுக அரசு வந்து பென்னிக்குவிக் சிலையை திறந்து வச்சிருந்தாங்க. அதை யாரோ கருப்பு துணியில மூடிட்டாங்களாம்.
ம்.
அது செய்தியில வந்துச்சு, செக் பண்ணி நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காரா?
துரைமுருகன் வந்து நாங்க விசாரிப்போம், விசாரிச்சு நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா பென்னிக்குவிக் யாரும் மறக்க முடியாது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அவர் கட்டின அணையினாலதான் தமிழ்நாட்டுல இருக்கிற ஐந்து மாவட்டங்களுக்கு அந்த நீர்ப்பாசனத்துக்கு தேவையான தண்ணீர்கள் எல்லாமே போகுது.
ஆமா, முல்லை பெரியாறு அணை.
ஆமா, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேல பயனடையுது தமிழ்நாட்டுல மட்டும்.
ம்.
தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல ஆர் எஸ் எஸ் பேரணி நடந்தது.
ம்.
இப்ப டிராயர்ல இருந்து பேண்ட்டுக்கு மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆர் எஸ் எஸ் கிண்டல் பண்றவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்ஹும்.
பல இடங்கள்லயும் அமைதியான முறையில தான் நடந்தது. கோவையில மட்டும் அந்த சிலம்பாட்டம் நடந்திருக்கான் நீதிமன்ற உத்தரவு மீறி.
ஓகே.
அதனால மாவட்ட தலைவர் சுகுமார் உட்பட மூன்று பேர் மேல வழக்குகள் வந்து போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த சென்னையில வந்து ஆசிய ஹாக்கி போட்டி வந்து பதினாறு ஆண்டுகள் கழிச்சு நடக்க போகுது அப்படின்னு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட் மூணாம் தேதியில இருந்து இங்க நடக்க போகுது அப்படிங்கிற தகவலை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பில்.
ஓகே.
டெல்லி அந்த மதுபான கொள்கை வழக்குல வந்து துணை முதலமைச்சராக இருந்த மணீஷ் சிசோடியா வந்து கைது செய்யப்பட்டார். அதை தொடர்ந்து வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆஜராகணும்னு சிபிஐ தரப்புல சொல்லியிருந்தாங்க.
ம்.
நேத்து அங்க ஆஜராயிருந்தாரு. ஒரு ஒன்பது மணி நேர விசாரணை விசாரணை முடிஞ்சு வெளியே வந்த கெஜ்ரிவால் வந்து அவங்கள்ட்ட எந்த ஆதாரமுமே இல்லை, ஒரு ஃபேக் கேஸ் தான் இது, நாங்கள் வந்து இந்த தேசிய கட்சி அந்தஸ்து வாங்கிட்டதுனால எங்களை ஒடுக்க நினைக்கிறாங்க, என்கிட்ட ஐம்பத்தாறு கேள்விகள் கேட்டாங்க, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கேன், ஆனா அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓகே.
ம்.
ஆனா அது வந்து ஆம் ஆத்மிக்கும் பிஜேபிக்கும் ஒரு பெரிய விவகாரமா தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாஜக காரங்க வந்து அந்த ஆம் ஆத்மி கட்சியை பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு முற்றுகையெல்லாம் இட்டு இருந்தாங்க.
ம்.
தண்ணீர் இதெல்லாம் வந்து அடிச்சு காவல்துறை வந்து இதெல்லாம் கலைச்சாங்க. இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லா மாநிலங்களுக்கும், ஐ மீன் பாஜக ஆளாத மாநிலங்கள்லாம் கடிதம் எழுதியிருந்தாரு. ஆளுநருக்கு எதிராக நாங்க சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம், நீங்களும் கொண்டு வாங்க, அந்த காலக்கெடு வந்து நிர்ணயம் பண்ணணும்னு எழுதியிருந்தார்ல.
ம். ம்.
அதுக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பதில் சொல்லியிருக்காரு. கூடிய விரைவில் எங்க சட்டமன்றம் கூடுறப்ப நாங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம், ஐடியாக்கு நன்றின்னு சொன்ன உடனே இவரும் வந்து ரீட்வீட் பண்ணி தீ பரவட்டும்னு வந்து போட்டிருக்காரு.
போட்டிருக்காரு, நன்றி தெரிவிச்சிருக்காரு ஸ்டாலின்.
ஆமா.
பார்ப்போம் தீ எந்த அளவுக்கு பரவுதுங்கிறத. கர்நாடகா பயங்கர பரபரப்பா இருக்கு. அங்க ராகுல் காந்தி வந்திருந்தாரு. ரெண்டு பக்கமும் பிரச்சாரம் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க காங்கிரஸும் பாஜகவும். அதுல அந்த சண்டையில வந்து பாஜக பக்கம் இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெகதீஷ் ஷெட்டர் வந்து இந்த பக்கம் வந்துட்டாரு காங்கிரஸ்க்கு.
ம்.
எனக்கு சீட்டு கொடுக்கல, நான் தான் பாஜகவையே வந்து கர்நாடகால வளர்த்தெடுத்தேன், என்னையே வந்து இப்படி ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோவமா பேசியிருந்தாரு.
ம்.
இப்போ வந்து காங்கிரஸ் பக்கமும் வந்துட்டாரு. அவருக்கு வந்து அந்த ஹூப்ளி தர்வாட் அப்படிங்கிற தொகுதியில வந்து சீட்டும் கொடுத்துருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து.
ஆமா, ராகுல் காந்தி வேற சொல்லியிருக்காரு, நம்ம வந்து நூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல ஜெயிக்கணும், அவங்க வந்து அசுர பலத்தோடனா பண பலத்தோட அவங்க இருக்காங்க,
ம்.
ம்.
அதனால நம்ம கம்மியா ஜெயிச்சோம்னா விலை கொடுத்து வாங்குறதுக்கான சூழல்லாம் இருக்கு கர்நாடகால, அதனால நம்ம விடக்கூடாது, நூத்தி ஐம்பதுக்கு மேல ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அங்க காங்கிரஸ் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும்
இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நூத்தி பதிமூணுங்கிறது தான் பெரும்பான்மை. ஆனா வந்து நூத்தி ஐம்பது ஜெயிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமா, இலக்கு கூட ரொம்ப அதிகமா ஜெயிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
ஏன்னா இவங்க எல்லா இடங்கள்லயும் அப்படியே பண வலையை எப்படி உள்ள இழுத்துடுறாங்களா, அதனால நம்மளாம் படங்கள்ல தான் வந்து கேங்ஸ்டர் இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம், துப்பாக்கியால சுடுறது எல்லாமே.
ம், ம்.
யூபியில அண்மை காலமாக அப்பப்ப நடந்துகிட்டு இருக்கு. நேத்து லைவ்ல டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கப்பவே ரெண்டு ரவுடிகளை வந்து ரவுடி கும்பல் வந்து சுட்டு கொன்றுருக்காங்க. அதுவும் காவல்துறை முன்னாடி, பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் முன்னாடி. நாடே அதிர்ச்சி ஆயிருக்கு இந்த சம்பவத்தினால.
ம். இப்படி ஒரு சம்பவம் வந்து இந்தியா இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. லைவ்ல ஒரு கொலை. அது வந்து யாருன்னா அத்திக் அகமது அப்படிங்கிறவர் தான் சுத்து சுட்டு கொன்றிருக்காங்க. இவர் வந்து சமாஜ்வாடி, அப்னாதல், ஏஐஎம்ஐஎம் உள்ளிட்ட கட்சிகள்ல வந்து அரசியல்வாதியாகவும் இருந்திருக்காரு. ஐந்து முறை எம்எல்ஏவாகவும் ஒரு முறை எம்பியாவும் வேற இருந்திருக்கிறாரு. இவர் மேல நூத்தி ஒரு வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு. இவரை தான் வந்து ஒரு உமேஷ் பால் அப்படிங்கிற வழக்கறிஞரோட கொலை வழக்குல காவல்துறை கஸ்டடியில வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. காவல்துறை வந்து அவரை மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வரும்போது அந்த மருத்துவமனைக்கு வெளியே தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அங்க வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து கேள்வி கேட்கறதுக்காக அவரை சூழ்ந்து நிக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த ரிப்போர்ட்டர் வேடத்துல இருந்த மூன்று பேர், அவங்களும் வந்து ஒரு கும்பல்னு சொல்றாங்க, அசாமை சேர்ந்த கும்பல்னு சொல்றாங்க. அவங்க டக்குன்னு ஒரு துப்பாக்கி, நாட்டு துப்பாக்கி எடுத்து அவரோட பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சுன்னு சொல்லுவோம்ல, பக்கத்திலே வச்சு சுடுறாங்க. அதை பார்க்கவே பதபதைப்பா இருக்கு அந்த வீடியோவை பார்க்க.
ம்.
சுட்டு கொன்னதுக்கு அப்புறம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாங்க. கத்துனதுக்கு அப்புறம் காவல்துறையினர் வந்து அவங்கள பிடிக்கிறாங்க. அந்த மூணு பேரையும் இப்ப கைது பண்ணியிருக்காங்க. அதுல முதற்கட்ட விசாரணையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் சுட்டு கொன்னோங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அஹ் முழு விசாரணைக்கு அப்புறம் தான் என்னங்கிறது தெரியும். ஆனா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் கஸ்டடியில இருக்கிற ஒருத்தர் வந்து மருத்துவமனைக்கு வெளியில எப்படிதான் சுட்டு கொன்னாங்கன்னு தெரியல. ஏன்னா அங்க இருந்த காவலர்கள் வந்து கையில துப்பாக்கி வச்சிருக்காங்க. முப்பத்தாறு முறை வந்து அந்த அத்திக் அகமதையும் அவரோட சகோதரர் அஷ்ரஃப் அகமதையும் சுடுறாங்க. ரெண்டு பேருமே சம்பவ இடத்துல வந்து உயிரிழக்கிறாங்க.
ம்.
ஆனா அங்க இருக்க காவலர்கள் வந்து முப்பத்தாறு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம், அந்த சுட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்கள வந்து பிடிக்கிறாங்க. அவங்க கையிலையும் துப்பாக்கி இருக்கு, காவலர்கள் கையிலையும். அதை தாண்டி வந்து அவர் எதுக்கு பிரஸ்ஸை சந்திக்க விடுறாங்கிற கேள்வியையும் எதிர்கட்சிகள் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஒரு குற்றவாளின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்காக அவர் வந்து பிரஸ் சந்திக்க விடுறீங்க, பிரஸ் ரிப்போர்ட்டர் வேடத்துல எப்படி வராங்க இந்த மாதிரி கொலை பண்றதுக்கு, யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு அப்புறம் துப்பாக்கி கலாச்சாரம்ங்கிறது வந்து பயங்கரமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சில நாட்களுக்கு முன்பு இந்த அத்திக் அகமதோட மகன் ஆசாத் அகமது அவரை வந்து போலீஸை என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த சம்பவமும் நடந்திருக்கு. இது ஒரு பெரிய அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு.
ஆமா.
எழுபத்தைந்து மாவட்டங்கள்ல வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க யூபியில.
ம்.
ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்குது.
ஆமா, இவருமே வந்து சாதாரணப்பட்ட ரவுடி இல்ல, ரொம்ப பெரிய ரவுடின்னு தான் சொல்றாங்க இறந்தவருமே.
ம்
அவருடைய பெயில் வந்து விசாரிக்கிறப்ப ஒரு பத்து நீதிபதிகள் நான் விசாரிக்க மாட்டேன்னே வந்து சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு.
ம்.
பட் துப்பாக்கி கலாச்சாரத்தை ஏத்துக்கவே வந்து முடியாது, சட்ட ஒழுங்கு தான் சீர்குலைக்கும்.
ம்.
ஆனா யோகி ஆதித்யநாத் தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமா, பிஜேபி தரப்புல இருந்து அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. கொலை பண்ணது வந்து வேற ஒரு கும்பல் தான். இது வந்து காவல்துறை என்கவுண்டரும் இல்ல.
ம்
அதை தாண்டி வந்து ஒரு பொதுநல வழக்கும் வந்து உச்சநீதிமன்றத்துல போடப்பட்டிருக்கு. நூத்தி எண்பத்தி மூணு என்கவுண்டர்கள் வந்து யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கு. இது எதன் அடிப்படையில நடந்ததுங்கிற விசாரிக்கணும், ஒரு தனி குழு அமைச்சு விசாரிக்கணும்னு ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு போட்டிருக்காரு.
போட்டிருக்காங்க. பட் பிஜேபியில ஆட்சி செய்யறவங்க பத்தி எல்லாம் பேசுவாங்களா?
ம்.
யூபியில தான் வந்து பாலாறு ஓடுது தேனாறு ஓடுதுன்னு சொல்லிட்டு மோடியும் சொல்றாரு, அமித்ஷா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. நேத்து வந்து மகாராஷ்டிரா போயிருக்காரு, அங்க ஒரு விழாவில கலந்துக்கிறாரு.
சொல்லிட்டு இருக்காங்க. ம்.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை பல இடங்கள்ல இருந்து கிராமத்துல இருந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அந்த வெயில்ல உட்கார வச்சு அந்த வெப்பம் தாங்காம பதினோரு பேர் ஸ்பாட்லயே இறந்து போயிருக்காங்க.
ம்.
இப்ப ஐம்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல சீரியஸா இருக்கவங்களே பத்து பேரா.
ம். அந்த ஹீட் ஸ்ட்ரோக் தாங்காம இறந்து போயிருக்காங்க.
ஏன்?
இவங்க தான் கூட்டம்லாம் வேற போட்டாங்கல்ல, எப்படி சமாளிக்கிறது?
ஆமா ஆமா, மத்திய அரசு தான் கூட்டம் போட்டாங்க. நூறு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்தியா முழுவதும் இந்த வெப்பம்ங்கிறது ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு. முக்கியமா பதினோரு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் நீங்க வெளியே வராதீங்க, தண்ணி நிறையா குடிங்க, நிழலான பகுதியில் நில்லுங்கன்னு இவங்க தான் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்க.
ம்.
பட் இவங்களே தான் மக்களை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி பதினோரு பேர் இறந்து போயிருக்காங்க.
ம்.
அதான் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க அமித்ஷா வந்து பெரிய பிரபல தலைவராக்கணும், பெரிய கூட்டம் கூட்டணும்னு காட்டி இப்ப பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்க, இதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும் ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே அணியினர் சொல்றாங்க.
ம்.
இப்ப இறந்த குடும்பங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காரு ஏக்நாத் ஷிண்டே. நிறைய பேர் வேற அட்மிட் ஆயிருக்காங்க. அதான் இன்னும் பதவிப்பா இருக்கு. அதனால ஹீட் எல்லா பக்கமும் தான் இருக்கு, வெளியே போக முடியல, அனல் அடிக்குது பயங்கரமா.
ம். ஆமா.
இப்ப நம்ம அக்கௌண்ட்ல வெறும் இருநூறு ரூபா வச்சுக்கிட்டு எப்படி பதினைந்து நாள் உயிர் பிழைக்கலாங்கிறத பார்க்க போறோம். பல பேச்சுலர் லைஃப் அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
நண்பர்கள் இருந்தா பிழைக்கலாம்.
நீங்க பில் தான் கேட்டீங்க, சீரியல் நம்பர் கேட்டீங்களா? நூத்தி நாப்பத்தி ஒன்பதுக்கும் நாப்பத்தி ஏழுக்கும் இடையில் ஒரு நம்பர் தானே வித்தியாசம். வானதி சீனிவாசன்.
பாத்தியாடி பார்வதி, வானதி அக்காவோட அறிவை.
டூ ஞாயிற்றுக்கிழமை.
ஐயா போகாதீங்க ஐயா, போகாதீங்க ஐயா, நீங்க போனா திங்கக்கிழமை வந்துருங்க ஐயா.
நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது, வீக்கெண்டே இல்லையே.
ம்.
ஒரு நண்பன் நினைச்சு வீட்டுக்கு குடி வந்தா
வீட்டுக்கு வாடகை கேக்குற?
நீ தான் ஒரு நண்பனா?
இதோ வந்துட்டேன்.
ஸ்டாலின் தரப்புல இருந்து ஐநூறு கோடி ரூபாய் இழப்பீடு கேட்கப்பட்டிருக்கு Annamalai தரப்பு கிட்ட.
ம்.
Annamalai தரப்பு வந்து ஸ்டாலின் குரூப்பு கிட்ட ஐநூறு கோடியே ஒரு ரூபா கேட்டிருக்காங்க. இப்படி மாறி மாறி சபா சரியான போட்டி அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி வில்லனா இருக்காங்கல்ல.
ம்.
கிட்டத்தட்ட நீயா நானா போட்டி தான் வந்து நடக்குதாங்க.
ஓகே. நீயா நானாவா?
அதனால அதுக்கே கொடுத்துடலாமா, ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? ஏன்னா ஒரு ஜனநாயகவாதி நானு, எல்லாருக்கும் கேட்டுட்டு தான் வந்து கொடுக்கறது.
குடுத்துரலாம். குடுத்துருவோம், குடுத்துருவோம். ஐநூறு கோடி, ஐநூத்தி ஒரு கோடின்னு நம்பர வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல.
கொடுத்துடலாமா? ஆமா, அதனால Neeya Naana award goes to Stalin and Annamalai.
கண்டிப்பா குடுத்துரலாம். ம். Okay.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.